ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன்ப்பா. சரி, இப்போ நம்ம எழுபத்தி ஒன்பதாவது பகுதி, அதாவது ஒரு மலரின் கதை அப்படின்ற தலைப்பில் என்னுடைய வரலாறை சொல்லிட்டு வர்றேன். அதில் வந்து எழுபத்தி ஒன்பதாவது பகுதியை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன் இவ்வளோ லேட்டாக போடுறேன்னு சொல்லி யாரும் கோச்சிக்காதீங்கப்பா. இப்போ வந்து நாங்கள் வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். வீடு கட்டுனதுக்கு வந்து விசேஷம் வைக்க போகிற பால் காய்ச்சி, அதுக்காக கொஞ்சம் பத்திரிக்கை கொடுக்க அலைஞ்சிட்டு இருக்கிறதுனால தொடர்ந்து நம்ம வீடியோ ஷார்ட்ஸ்லாம் போட முடியலை. ஷார்ட்ஸ் இப்போ லேட்டானது, வீடியோ லேட்டானதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து என்னுடைய சாரியை நான் தெரிவிச்சுக்கிறேன், மன்னிச்சிருங்கப்பா. தொடர்ந்து என்னுடைய வீடியோ வரும். இப்போ வந்து பால் காய்ச்சி இன்னும் முடியலை. விசேஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம புது வீட்டிலேருந்து தொடர்ந்து கண்டிப்பாக வந்து வீடியோ போடுவேன். இப்போ வந்து இடையில விட்டு விட்டு போடுறேன்னு யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. வீடு கட்டுறதுன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளவு கஷ்டம் அப்படின்றது. அதில் விசேஷமாக வைக்கிறது அதை விட கஷ்டம். அதனால் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அக்கா முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டயர்டாக இருக்கேன்னு. அதனால் கோச்சிக்காதீங்க. விசேஷம் முடிச்சுட்டு அங்கிட்டு ஒரு பத்து இருபது நாள் வீடெல்லாம் செட் பண்ணணும். எப்படியும் ஜனவரியிலேருந்து நம்ம வீடியோ தொடர்ந்து வரும். அது வரையும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, சரிங்களா? ஒரு பத்து இருபது நாள் விசேஷம் முடிச்சு, ஆனால் அதுக்காக போடாமலாம் இருக்க மாட்டேன், தொடர்ந்து போட்டுருவேன். அதாவது டெய்லி போடுறது இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா வரும் மக்களே, யாரும் கோச்சிக்காதீங்க. என்னுடைய சூழ்நிலையை நான் ஓப்பனாக நம்ம உறவுகள்கிட்ட சொல்கிறதுனால தவறு இல்லை. உறவுகள்கிட்ட சொல்லிகிட்டே என்னுடைய வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. தொடர்ந்து நம்ம வரலாறு கண்டிப்பாக வரும், ஓகேங்களா? அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சரி வாங்க, இப்போ நம்ம எழுபத்தி ஒன்பதாவது பகுதிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி என்ன நான் வந்து ஃபைனலாக முடிச்சிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து கடன் வாங்கின இடத்துல வட்டி பணம் போகலை அப்படின்ற ஒரு ரீசனுக்காக அந்த பணம் கடன் கொடுத்தவங்க எங்கள் வீட்டுக்குள்ளே என்னைய விலக சொல்லிவிட்டு அவங்க உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. அதை தான் நான் சொல்லியிருந்தேன். இப்போ வாங்க, நம்ம எழுபத்தி ஒன்பதாவது பகுதியில் என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து எழுபத்தி ஒன்பதாவது பகுதி நம்ம வந்துட்டோம். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வட்டிக்கு கொடுத்த பணம் கொடுத்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கோவப்பட்டாங்க. கோவப்பட்டு டென்ஷன் ஆகி என்னை திட்டி கூப்பாடு போட்டு, நான் மட்டும்தான் இருக்கேன், மாசமாக இருக்கிறேன், என்னோடய சூழ்நிலை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நான் இருக்கிறேன். அதை கூட அவங்க பொருட்படுத்தலை. உண்மையிலேயே ஓப்பனாக சொல்கிறதுக்கு என்ன, நான் வந்து என்ன எப்பயுமே உண்மையான நிகழ்வுகளை தான் சொல்லிட்டு வர்றேன்.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எங்கள் மாமா வந்து நீ ஓப்பனாக பேசு, அதை பற்றி தப்பே கிடையாது, உண்மையான நிகழ்வு என்ன நடந்துச்சு நம்ம வாழ்க்கையில் அப்படின்றத நீ சொல்லு. நிறைய பேருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட பெரிய பிரச்சனையாக தெரியும். என்னுடைய வரலாறை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பிரச்சனை சின்னதாக தெரியும், உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்றதுல தான் என்னுடைய வரலாறை நான் சொல்லிட்டு வர்றேன். தொடர்ந்து பாருங்கள் மக்களே. சரி வாங்க, இப்போ அந்த அவங்க வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே போயிட்டு என்ன அவங்க பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். என்ன பண்ணிட்டாங்கன்னா, வீட்டை சுற்றி பித்தளை பாத்திரம் என்னென்ன இருக்கோ, அதுவும் வந்து ரொம்ப பாத்திரமெல்லாம் என்கிட்ட கிடையாது. எங்கள் அம்மா வந்து அண்டா, பித்தளை அண்டா, பித்தளை குடம், பித்தளை பானை, பித்தளையில் இது மூணு தான் மக்களே. ஒரு தாம்பாளம், இதுதான் நாலு தான் என்கிட்ட பித்தளைன்னு எங்கள் அம்மா எனக்கு சீர் கொடுத்ததே. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த நாளையும் எடுத்துட்டாங்க. நாலு பாத்திரத்தையும் பித்தளை மட்டும் எடுத்துக்கிட்டு சிலுவர் அண்டா ஒன்று பெரிய அண்டா இருந்துச்சு. இந்த பித்தளை அண்டாவை தூக்கி அதுக்குள்ளே போட்டு அப்படியே குடம் பானை எல்லாத்தையும் உள்ளே போட்டு அப்படியே தூக்கிட்டாங்க. உள்ளே போட்டு வைக்கிறதுக்காக பெரிய ப சிலுவர் அண்டா வந்து நாலு குடம் தண்ணி பிடிக்கும், அந்த அளவுக்கு பெரிய அண்டா. அதுக்குள்ளே தூக்கி தூக்கி போட்டு மொத்தமாக தூக்கிட்டு அந்த அக்கா ஒரு ட்ரை சைக்கிளை கொண்டு வந்தாங்க. போய் ட்ரை சைக்கிளை கொண்டு வந்து அந்த அண்ணனை கூப்பிட்டு தூக்குங்க அப்படின்னு. நான் அந்த அக்காவை கெஞ்சுறேன், கூத்தாடுறேன், அழுகாத குறையா அவங்க எங்கள் வீட்டிலேருந்து காம்பவுண்டு கிட்ட போய் வாசலில் அந்த இதை வைக்க வந்துட்டிக்கு அவங்க கூடயே போகிறேன். பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அப்போ எத்தனாவது மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது மாதம், நிற மாதம் பார்த்துக்கோங்க. அதை வந்து ஆஸ்பத்திரியில் பார்த்தீங்கன்னா எனக்கு அப்போ வந்து ரெட்டை குழந்தைன்னு சொல்லியிருந்தாங்க. ஆறாவதா இல்லை எட்டாவது மாதம் ஸ்கேனு போகும்போது சொல்கிறாங்க, ரெட்டை குழந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு, வயிறு ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்ட்டு. நான் ஈர்க்குச்சி மாதிரி இருப்பேன். என் வயிறை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். தரையில் படுத்துருந்தேன்னா கீழே கிடக்கும். அப்படி ஒரு பெருசாக இருந்துச்சு. எல்லாருமே ரெட்டை பிள்ளைனாங்க. ஆஸ்பத்திரியிலேயே அந்த மாதிரி இருக்குன்னு டவுட்டாக சொன்னாங்க. அப்படி இருக்கிறேன் பார்த்துக்கோங்க. அப்படி இருக்கிற பிள்ளைய கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் அவங்க எடுத்துகிட்டு விறுவிறுன்னு போயிட்டாங்க. நான் சொன்னதுக்கு அவங்க செவி கொடுக்கவே இல்லை. அப்புறம் என்ன பண்ணிட்டேன், எனக்கு சுற்றி எல்லாரும் நின்று பார்க்குறாங்க. அவங்க நான் சொன்னதை காதிலே வாங்காமல் என்னை திட்டுறதுல தான் குறியாக இருந்தாங்க, என் பாத்திரத்தை அள்ளுறதுல தான் குறியாக இருந்தாங்க. அப்படியே பாத்திரத்தை அள்ளிக்கிட்டு விர்றன்னு வண்டியை விட்டாங்க. சரின்ட்டு போனதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு ஒரே அசிங்கமாக போச்சு. எல்லாரும் பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்கள். அந்த மாதிரி ஒரு வேதனை, அந்த மாதிரி ஒரு மன கஷ்டம் நான் பட்டேன் அந்த நேரத்தில். ஒன்பது மாத கர்ப்பிணி பொண்ணு, சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம். ஆனால் கல்யாணம் ஆனதுலேருந்து அந்த சந்தோஷன்றதே என்கிட்ட துளி அளவு கூட கிடையாது. எப்படி வரும்? இருக்கிறதுக்கு இடம் கிடையாது, குடிக்கிறதுக்கு கஞ்சி கிடையாது, ஆ கூட ஆறுதல் சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது.
ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் ஒரு ஆள் தான் என் கூட. அவருமே வந்து வேலைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு போனார்னா நைட்டு பத்து மணிக்கு வருவார். அப்படியே ஒரு நேரம் சாப்பிட்டு வருவார், ஒரு நேரம் சாப்பிடாம வருவார். வீட்டில் வந்து இருக்கிறத சாப்பிட்டுட்டு அப்படியே கப்பு நீட்டி நிமிந்துருவார். ஏன்னா அவரை சொல்லியும் குத்தம் இல்லை, அவர் வேலை அப்படி. அந்த மாதிரி வேலை வாங்குவாங்க, பகல் பூரா வேலை வாங்குவாங்க. அந்த தொண்ணூறுரூவா தான் சம்பளம். இந்த தொண்ணூறுரூவாய்க்கு அவர் பாவம் வேலை பார்த்து வந்து அவர் என்ன சொல்ல முடியும், குறை சொல்லுங்கள். என்கிட்ட வந்து என்ன பகலில் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு அவர் கேட்குறதும் கிடையாது. நான் வந்து அவர் இப்படி பாவம் வேலை பார்த்துட்டு வர்றாரேன்னு நான் எதுவும் சொல்கிறதும் கிடையாது. இப்படி ஒரு சூழ்நிலையில தான் எங்கள் குடும்பம் ஓடிட்டுருக்கு. அப்போ அன்னைக்கு நைட்டு வந்து வர்றாங்க வேலை விட்டு. வேலை விட்டு வந்தாங்க. என் முகம் நல்லா அழுது மூஞ்சி வீங்கி போய் கிடக்கு. அவர் அன்னைக்குன்னு தான் என்னை பார்த்துட்டு கேட்குறாரு, என்ன இப்படி இருக்காளேன்ட்டு, என்னாச்சு அப்படின்றார். நான் வந்து அவரே வேலை பார்த்துட்டு வந்திருக்க மனுஷன், நம்ம காலையில் கூட சொல்லிக்கலாம் அப்படின்றதுல நான் அது எதையுமே சொல்லாமல் இருந்தேன். சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு கேட்குறாரு, என்ன இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்க? ஏன்னா நான் வந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை உண்மையிலேயே சொல்கிறேன், வெளியே காட்டிக்கிறவே மாட்டேன். உள்ளுக்குள்ளே முக்கி முக்கி வீட்டை பூட்டிக்கிட்டு அழுதுட்டு வெளியே வரும்போது சிரிச்சுட்டு வருவேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டர். என்னை வந்து கண்டே பிடிக்க முடியாது. முகம் காட்டி கொடுத்தா தான் முகம் வீங்கிரும் எனக்கு, அதுதான் ஒன்று காட்டி கொடுத்தோம். முகத்தை நல்லா கழுவிட்டு நான் பாட்டுக்கு வெளியில் வந்து சிரிச்சிட்ருப்பேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அவர் வந்து முகம் வீங்கியிருக்கிறத பார்த்து என்னாச்சு, ஏன் அவன் முகம் வீங்கியிருக்கு, அழுதையா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தான் நான் சொல்கிறேன், அந்த மாதிரி வட்டி கொடுக்க வந்தாக்கா வந்து என்னைய என்ன பேச்சுன்னு இல்லை பேசிட்டு ஜாமான் அள்ளிட்டு போயிட்டாங்க அப்படின்ற. எங்கள் வீட்டுக்காருக்கு ஒன்றுமே ஓடலை. என்ன இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், என்ன பண்ணுறது, நான் ஒன்றுமே தடுக்க முடியல. நான் வேற மாசமாக இருக்கிறவன்ற அந்த இறக்கம் கூட அவங்களுக்கு இல்லாமல் நான் பேசுகிறதே அவங்க காதுல அவங்க வீட்டுக்குள்ளே புகுந்து அதில் தண்ணி இருந்துச்சு, அண்டால பானையெல்லாம் தண்ணியை கூட கீழே கொட்டி விட்டுட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் என்ன பேச முடியும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டு, சரி விடு பார்த்துக்கலாம், நம்மகிட்ட காசு இருக்கும்போது வாங்கிக்கலாம், அவங்க வீட்டில் தானே கிடக்கும் அப்படின்னு சொல்லிட்டார் மக்களே. அதை விட்டு வேற என்ன செய்ய முடியும்? அவருக்கு நான் ஆறுதல், அவருக்கு எனக்கு ஆறுதல். இப்படி தான் எங்கள் வாழ்க்கை ஓடுச்சு. சரி ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு உண்மை சம்பவத்தோட உங்களை நான் சந்திக்க வர்றேன். அது வரைக்கும் என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்கள் மக்களே. வேறு உங்கள்கிட்ட காசு பணமோ எதுவுமே நான் கேட்கல மக்களே. என்னுடைய வீடியோ மட்டும் தொடர்ந்து பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோ பார்க்குறதுனால எனக்கு ஒரு சப்போர்ட், அவ்வளோதான். ஓகேவா? அந்த சப்போர்ட் மட்டும் எனக்கு கொடுங்க போதும் மக்களே. தொடர்ந்து பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை டச் பண்ணிவிட்டு பாருங்கள் மக்களே. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? இன்னொரு உண்மை சம்பவத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மலர் மலரக்கா. நன்றி, வணக்கம்.